டிசிக்கு எதிரான தோல்வி எதிரொலி csk owner ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்காருங்க. வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதாவது டீமுக்குள்ளே சில என்னோட கருத்தை எடுத்து வச்சேன், அதனால இப்படி எனக்கு துரோகம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அதாவது போராடி தோக்கலாம், இவங்க வந்துட்டு விளையாடுற மாதிரியே தெரியல, ஏதோ ப்ராக்டிஸ் வந்து கடனுக்கு விளையாடுற மாதிரி இருக்குது. இது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது, துரோகம் செய்து விட்டார்கள். அதாவது ரெண்டு பேரை நம்பின ருத்து அண்ட் MS dhoni யை அவங்க வந்துட்டு இன்டர்ன் காட்ட மாட்டாங்க. இப்போ dhoni க்கு வந்துட்டு பேட்டிங் வரலைன்னா இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா எல்லா டீமுமே இளம் பிளேயர்களை பரிசோதித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த நகர்வை ஏன் சிஎஸ்கே டீம் பண்ண மாட்டாங்க? இது எனக்கு சுத்தமாக புரியலை. பட் இனிமே இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியுங்க, டிசிக்கு எதிராகவும் சரி, ஆர்சிபிக்கு எதிராகவும் சரி, ஆர்ஆருக்கு எதிராகவும் சரி, தோல்வியை சேக்ரிஃபைஸ் பண்ணிடுறாங்க, போராட மாட்டாங்க. அதாவது இன்னைக்கு vijayshankar அவன் விளையாட்டை பார்த்தீங்களா, அவன் vijayshankar இல்லைங்க, சேவல் தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பான் பாருங்க. அந்த பேட்டிங் பண்ணும்போது திருப்பாத்தி எப்படி இந்த சோல்ட்ரு உடம்பு ஆட்டுவானோ, தலையை விக்கு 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 விக்குன்னு ஆட்டிக்கிட்டே விளையாடுறாங்க. அவனுக்கு அப்படி தலை ஆடினா எங்கெங்க பேட் ஆடுறது? மூதி என்னத்தை சொல்கிறது. அதாவது டெஸ்ட் மேட்ச்சு, அதுவும் dhoni யும் இவனும் விளாண்டதை பார்த்தீங்களா? அதாவது மறந்துட்டாங்க T20 ஃபார்மேட்டையே. டெஸ்ட்டு போகிற போக்கில் விளாண்டுக்கிட்டு இருப்போம்டா, ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க இந்த நெட் ப்ராக்டிஸ் மாதிரி ரெண்டு பேரும். அவன் பார்த்தீங்கன்னா 60 பாலை தின்னுட்டு 54. நம்ம தலை வந்துட்டு அவர் சொல்லிட்டாருங்க, அதாவது எனக்கு மூட்டில் இன்ஜுரி, என்னால் விளையாட முடியாது, விளையாட முடியலைன்னா என்ன சொல்கிறது, இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதாவது கமெண்டேட்டரே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சாய் ரசீத்துன்னு ஒரு பிளேயர் இருக்கார் இல்லையா, அன்சுல் கம்போஜின்னு ஒரு பிளேயர் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே செம்ம கரண்ட் ஃபார்மில் இருக்காங்க, இன்ஃபார்மில் இருக்காங்க. ஓகேவா? பட் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம ஏன் இப்படி முக்கி முணங்கி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க? இது மிகப்பெரிய மூடத்தனமாக இருக்கிறது என்றும் அண்டு csk owner வந்துட்டு கொந்தளிச்சிருக்காருங்க. போதும் உங்களை நம்பினது, அதாவது புது கேப்டனையும் புது டீமையும் இனி வர்ற போட்டிகளில் ப்ளே பண்ண வைக்க போகிறதா ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. அதாவது அடுத்து பிபிகேஎஸ் பஞ்சாப்போட முதலும் பஞ்சாப் டீமை பற்றி உங்களுக்கே தெரியுங்க, பவர் சக்தியில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ டிசி நம்பர் 1னா அவங்க நம்பருக்கெல்லாம் நம்பர் 1 என்றே சொல்லலாம். அவங்களோட ஃபைட் பண்ணுறோம். அடுத்து நடப்பு சாம்பியன் கேகேஆரோட ஃபைட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் எல்எஸ்ஜியோட ஃபைட் பண்ணுறோம். ஆனால் நம்ம இதுவரை வந்துட்டு வின் பண்ணுற நோக்கத்திலேயே ப்ளே பண்ணலங்க, மண்டிட்டு எங்கள் கழுத்தை அறுத்துருங்கடா, சூசைட் பண்ணுற மாதிரி தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சுத்தமாக பிடிக்கல. அதாவது ருத்தி என்ன சொல்கிறாருன்னா, மேட்ச் முடிஞ்ச பிறகு தோல்விக்கு பிறகு ஒரே பாயிண்ட்டு தாங்க பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தவறு இவர் தான் பண்ணுறாரு, மூடிட்டு தொடக்க வீரராக வந்து இறங்குனேன்னா ஜெயிச்சு கொடுத்துருவடா, நீ எதுக்குடா உனக்கு வராத ஸ்லாட்டில் வந்து இறங்கிட்டு எனக்கு பவர் பிளேயில் ரன் வர மாட்டேங்குது, தாலி வர மாட்டேங்குதுன்னு சொன்னால் இதெல்லாம் ஏற்ற மயிறு தானே. இதை தான் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு csk owner. ஏன்டா தப்பு பூரா உங்கள் மேலே வச்சுக்கிட்டு devon conway வும் நீனும் நல்லா தான்டா வந்து இறங்கி சண்டை செஞ்சீங்க, இப்போ பேதியில் போய் ஏன்டா ஒன் டவுன் வந்து எங்கள் தாலியாக இருக்கிறேன்னு ரொம்ப கொந்தளிச்சிருக்காரு என்று சொல்லாங்க. சோசியல் மீடியாவே, அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் மேலே வச்சுருந்த அந்த அன்பு டன் லவ் எல்லாமே வந்துட்டு பிரேக் ஆயிடுச்சு என்றே சொல்லலாம். ஏன்னா ஜெயிக்கிற மாதிரி விளையாட மாட்றானுங்க. இவன் 60 பந்தில் 50, dhoni சார் வந்துட்டு 30 பந்தில் 30 ரன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், தோத்தா பரவாயில்ல, ஏதோ டீமில் எடுத்து போட்டாங்க, விளையாட்டு போகும்னு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது. இது என்னங்க ipl tournament, எதிரணி டீமையும் IPLையும் இவங்க இழுக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க என்று சொல்லலாங்க. பட் புது கேப்டன் யாருன்னா அஸ்வின் தான் இன்னைக்கு சில நகர்வுகளை பண்ணார். ஓகேவா, சரியோ தவறோ அஸ்வினை வந்துட்டு கேப்டனாக போட்டலாம். ruturaj gaikwad நீங்கள் பிளேயராக ஃப்ரீடமாக விளையாடுங்க. அதே மாதிரி MS dhoni sir நீங்கள் ஒரு 2 மேட்ச் வெளியே உட்காருங்க, இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்க. எல்லாத்தையும் மாற்றினாவது ஒரு மிகப்பெரிய வெற்றியாது, ஒரு பாசிட்டிவ் இன்டென்டாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இந்த ஒரு நகர்வை வந்துட்டு சீனிவாசன் எடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதற்கு முன்னாடியே சுதாரித்து கொண்டு விமர்சனங்கள் ஈட்டி மாதிரி பாய போகுதுன்னு முன்னெச்சரிக்கையாக MS dhoni ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. இதற்கு முன்பு அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்க. ஓகே.